உனக்கு தேவை இருக்குதா இல்லையா? நான் அப்போ உனக்கு சொல்கிறேன், பிறவி மூப்பு நீ அடையணும் அப்படின்னு நீ நினச்சியானா கட்டுப்பாடுகளை கிழிக்கணும். இல்லைன்னா நீ பிறவி மூப்பை அடைய முடியாது. நீ இப்போ இதை வச்சு இந்த வீடியோ வச்சு நீ புரிஞ்சு வச்சுக்கோ. என்ன பண்ணக்கூடாது? உன்னை யாரும் கட்டுப்படுத்தக்கூடாது, நீ யாரையும் கட்டுப்படுத்தக்கூடாது. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். பிறவி மூப்பு அடையணும்னா இனிஷியல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ யாரும் என்ன பண்ணக்கூடாது, நீ யாருக்கும். அப்போ அது தான் தோன்றித்தனமாக அசிங்கமாக இருக்காதான் இருக்காது. அதுக்கப்புறமா சுய ஒழுக்கத்தை கண்டுபிடிக்கணும், உருவாக்கிக்கணும், அதில் வாழணும். கட்டுப்படுத்தக்கூடாது, கட்டுப்படக்கூடாது. அப்போ கணவன் மனைவியாக இருக்கக்கூடாதா? கணவன் மனைவினா கட்டுப்பாடுன்னு யார் சொன்னாங்க? அது ஒரு சமூக அந்தஸ்து, சமூக உறவு, அவ்வளவுதான். நீ கணவனா நீ யாவே இரு, நீ என் கணவனா இரு, நீயாவே இரு, நீ என் மனைவியா இரு, இருக்கலாம் தானே. அந்த அளவுக்கு நீ பக்குவப்படலைன்னா இன்னொரு பிரிவு வான்ற நான். என்ன பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனை உனக்கு? நீ அப்படியே சண்டை போட்டுன்னு அப்படியே இரு. என் புருஷன் தான் பிறவி எத்தனை அத்த புருஷன் யாருன்னு தெரியாது. ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உனை சேருவேன். பாட்டு கேட்டீங்களா? பல்லு வளர்க்காம வந்து முத்த கொடுக்கட்டுமே. ஈரேழு ஜென்மம் பிறவி எடுத்தாலும் உன்னை வந்து சேருவன்றார் இல்லை. எப்பனா ஆய்க்கழி விட்டுருப்பாருன்னு நினைக்கிறீங்க? விட்டுருப்பாரு. எவனா நல்லா இருக்கும்போதே போய் புருஷனோ அல்லது பொண்டாட்டியோ எனக்கு அக்கா கழுவி விட்றின்னு புருஷனோ அல்லது பொண்டாட்டியோ சொல்லுவான், செய்வாங்க. அப்படி செய்கிறவங்க என்ன பண்ண மாட்டாங்க? கட்டுப்பாடா. கக்கா கழுவுற அளவுக்கு பாசமானவனா இருந்தான்னா இல்லை இருந்தாள்னா அவன் சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாளா, துக்கமா இருக்கணும்னு நினைப்பாளா?